அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த பூமியின் மீதும் பூமியில் வாழும் மனிதர்கள் மீதும் ஆதிக்கம் செலுத்தி வரும் கிரகங்கள் சுற்றி வரும் ராசி மண்டலமானது நட்சத்திர கூட்டங்களால் நிரம்பியுள்ளது. பிரபஞ்சத்தில் எத்தனையோ நட்சத்திர கூட்டங்கள் இருந்தாலும் நம் மீது ஆதிக்கம் செலுத்தி வரும் கிரகங்கள் சுற்றி வரும் நட்சத்திர கூட்டமானது 27 வகை மட்டுமே. இந்த 27 வகையான நட்சத்திர கூட்டங்களில் தான் வழியாகத்தான் நம் மீது ஆதிக்கம் செலுத்தி வரும் கிரகங்கள் சுற்றி வருவதாக ஞானிகள் கண்டுள்ளனர். இந்த நட்சத்திர கூட்டத்தில் சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் குறிப்பிட்ட கிரகங்களின் தன்மை கொண்டுள்ளதால் அந்த நட்சத்திர கூட்டத்தினை அந்த கிரகத்திற்கு குறிப்பிட்ட கிரகத்திற்கு ஞானிகள் ஒதுக்கியுள்ளனர். இப்பொழுது நாம் எந்த நட்சத்திர கூட்டம் எந்த கிரகத்தின் தன்மையை கொண்டுள்ளது என்று பார்ப்போம். அஸ்வினி மகம் மூலம் கேதுவின் தன்மை கொண்டுள்ளது. பரணி பூரம் பூராடம் சுக்கிரனின் தன்மை கொண்டுள்ளது. கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனின் தன்மையை கொண்டுள்ளது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனின் தன்மையை கொண்டுள்ளது. மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் செவ்வாயின் தன்மையை கொண்டுள்ளது. திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவின் தன்மை கொண்டுள்ளது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவின் தன்மையை கொண்டுள்ளது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி சனியின் தன்மையை கொண்டுள்ளது. ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனின் தன்மையை கொண்டுள்ளது. இப்படி இந்த நட்சத்திர கூட்டங்கள் இந்த கிரகங்களின் தன்மையை கொண்டுள்ளது. சரி நண்பர்களே, இப்பொழுது நாம் எந்த நட்சத்திர கூட்டம் எந்த கிரகத்தின் தன்மையை கொண்டுள்ளது என்று தெரிந்து கொண்டோம். அடுத்து ஒரு காணொலியில் வேறு ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.